சொந்தங்களை மீன் குழம்பு வைக்க மீனை வெட்டி சுத்தமாக கழுவி எடுத்துக்கிட்டாச்சு. அதுக்கு தேவையான பொருட்களையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ மீன் குழம்பு வைக்க சட்டி அடுப்பில் வைப்போங்க.
எண்ணெய் சூடாயிருச்சுங்க, வெந்தயம் போட்டுக்கிறோம். தேவையான கருவேப்பிலை போட்டுக்கிறோம். வெட்டி வச்ச பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். ஒரு அஞ்சு பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம்.
சொந்தங்களை வெங்காயம் பச்சை மிளகா நல்லா வதங்கி வந்துருச்சு. வெட்டி வச்ச தக்காளியும் எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கிறோம். சொந்தங்களை வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாலாம் நல்லா எண்ணெயிலே வதங்கி வந்துருச்சு. நம்ம மசாலா சேர்த்துக்கிறோங்க.
மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறோங்க, மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோங்க, குழம்பு மசாலா சேர்த்துக்கிறோங்க.
இந்த மசாலாவோடய நூறு கிராம் புளி கரைச்சி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்கிறோங்க. இந்த குழம்பு நம்ம நல்லாவே கொதிச்சு வந்துருச்சு. நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருக்க மீனை குழம்போட சேர்த்துக்கிறோங்க.
நம்ம அரைச்சிருக்கிற தேங்காயும் சேர்த்துக்கிறோங்க. குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறோங்க.
சொந்தங்களை ருசியான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு, இறக்கி வச்சுக்கிறோம்.